ஹாய் கைஸ், நான் உங்கள் actor ismail. இப்போ நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா, பாரதி ராஜாவுக்கு வந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிருக்காங்க. அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் நல்லா இருக்கிறாரு, நல்ல குணமாயிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஆஸ்பத்திரிலையும் நல்ல குணமாயிட்டேன் அப்படிங்கிறாங்க. சூப்பருங்க. அவர் வந்து நிறைய பேர் வாழ வச்ச ஒரு சினிமாவில் ஒரு இயக்குனர், ஒரு நடிகர். இன்று இளமையாக இருப்பார். ஆட் லான்ச் போனால் சரிதான், அவர் நடிக்கிற கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வயசான வயசான நடிச்சுவார். ஸ்டேஜுக்கு வரும்போது அவ்வளோ இளமையாக வருவார். பார்க்கறதுக்கே நமக்கு வந்து அவரை மாதிரி ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். பாரதிராஜா வந்து ஒரு நல்ல மனிதர், ஓகேவா? அவருக்கு வந்து இப்போ நல்ல குணமாட்டாரு, வீட்டுக்கு வரப்போகிறோம் அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்லேயே சொல்கிறாங்க. சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு உடம்புல இறந்துட்டாரு அப்படி இப்படிலாம் வதந்திலாம் பேசிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, நம்பாதீங்க. எதுக்கு சொல்ல வரேன், நானே ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு நாள் பாலா அவங்க அம்மாவுக்கு வந்து பிறந்த நாள் அப்படின்லாம் போட்டோம். நான் உடனே பார்த்துட்டு ஃபோன் அடிச்சுட்டு சரி நம்ம போய் அவங்க வாழ்த்துக்கள் சொல்லுவோம்னு சொல்லிட்டு பாலா மாமாவுக்கு, ஆக்டர் மாமாவுக்கு அடிக்கிறேன். இல்லை இல்லை அதெல்லாம் பொய் வதந்தி அப்படிங்கிற அந்த மாதிரி வதந்தி நிறைய. கமல்ஹாசன் இறந்துட்டாரு, ரஜினி இறந்துட்டாரு, அவர் இறந்துட்டாரு, விஜய் இறந்துட்டாரு, அதுக்கு இதுக்கெல்லாம் கண்ணாமண்ணா போடுறாங்க, வடிவேலு இறந்துட்டா அப்படின்னு எதையுமே நம்பாதீங்க, ஓகேவா? நம்ம என்ன எப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போடுங்க. அதுதான் அவங்க ஃபேமிலியும் சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் போடுறாங்க, இந்த மாதிரி தப்பாக போடாதீங்க அப்படிங்கிறாங்க. பாரதி ராஜான்னு என்ன ஞாபகம் வருதுன்னா, அவர் கூட நம்ம வந்து ஒரு படம் நடிச்சிருக்கோம் ஆக்சுவலாக, அவர் தம்பி கூட நடிச்சிருக்கோம் ஆக்சுவலாக, ஓகேவா? நிறைய படம், நிறைய ஹீரோ பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா நிறைய காரைக்காலில் வந்து நடிச்சிருக்காரு, ஓகேவா? ஒரு காலேஜ் ஒன்று இருக்கும், பஸ் ஸ்டாண்ட் அந்த காலேஜ் உள்ள ஷெட்டு போட்டு ஜிஹெச்லேயும் சரி ஒரு ஆஸ்பத்திரி சீனில் வந்து நடிச்சிருந்தார். அவர் இன்னும் நிறைய 100 படங்கள் நடிக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக அவருக்கு பிளஸ் பண்ணுங்க. இன்னும் நல்லா சூப்பராக நிறைய படம் பண்ணுவார். நல்ல மனிதர். இப்போ பாரதி ராஜா கையில் கூட நான் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் ரெடி ஆகிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நிறைய பேர் நிறைய விஐபிகிட்ட கொடுத்து அவங்க வாழ்த்துக்கள் தெரிவிக்க போகிறேன். அதில் ஒரு வகையான பாரதி ராஜா போய் சந்திப்பேன், அந்த வாய்ப்பு கிடைக்கும். அவர் 100 நாள் வாழ்வார், 100 நாளுக்கு மேலே படம் நடிப்பார், டைரக்ட் பண்ணுவார் அப்படிங்கிற நான் இறைவன் வேண்டி, நீங்களும் வேண்டிங்க. நிறைய விஷயங்கள் பேசுவோம். சுவாரஸ்யமாக சினிமாவை பற்றி நான் பேசிகிட்டே இருப்பேன். நம்ம சேனலே சினிமாக்காண்டி உள்ள சேனல் தான். நிறையா வீடியோஸ் வரும், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. என் இதயத்தில் குடியிருக்கும் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு நல்ல செய்தி, நல்ல வீடியோ, நல்ல செய்தியில் சந்திக்கிறேன். பாய்.